கோவையில் நடைபெற்ற தாண்டிய நடன நிகழ்ச்சி. நிதி திரட்டுவதற்காக வண்ண ஆடைகள் அணிந்த வட மாநிலத்தவர் நடனமாடி அசத்தல். கோவையில் சுகாதாரம் மற்றும் ஆரோக்கியம் தொடர்பான உதவி தேவைப்படுவோர்களுக்கு நிதி திரட்டும் வகையில் Rotary Club of Cotton City சார்பாக சியால்ஸ் தாண்டிய நடனம் எனும் பிரம்மாண்ட நிகழ்ச்சி நடைபெற்றது. நவராத்திரி பண்டிகைக்கு இன்னும் சில தினங்களே உள்ள நிலையில் கோவையில் Rotary Club of Cotton City சார்பாக சியால்ஸ் தாண்டியா இரவு எனும் கலா தாண்டிய நிகழ்ச்சி கிகானி பள்ளி வளாகத்தில் நடைபெற்றது. இரண்டாவது பதிப்பாக நடைபெறும் இந்நிகழ்ச்சி சமூகத்தில் பின்தங்கி உள்ளவர்களுக்கு நிதி திரட்டும் வகையில் நடைபெற்றது. வண்ண உடைகள் அணிந்து வட இந்திய கலாச்சாரத்தை பிரதிபலிக்கும் இளைஞர்கள், சிறுவர்கள் மற்றும் பெரியவர்கள் ஆகியோர் இணைந்து தாண்டியா நடனமாடியது காண்பவர்களையும் உற்சாகப்படுத்தியது. சியால் டெவலப்பர்ஸ் நிறுவனத்தின் நிர்வாக இயக்குனர் கமல் சியால் ஏற்பாட்டில் நடைபெற்ற இந்நிகழ்ச்சியை Rotary Club of Coimbatore Cotton City தலைவர் குமார் பால் தாகா, செயலாளர் அர்ச்சனா குமார், நிகழ்ச்சி தலைவர் சந்தோஷ் முந்தாரா, இணைத் தலைவர் பிரதீப் கர்னானி, ஆன் குஷ்பு கோத்தாரி, சுப்பிரமணியம், பத்மகுமார் நாயர் ஆகியோர் ஒருங்கிணைத்தனர்.
கோயம்புத்தூர் காட்டன் சிட்டிலேருந்து எல்லாத்துக்கும் வணக்கம். நம்ம Rotary Club of Coimbatore Cotton சிட்டில இருந்து ஒரு சியால்ஸ் தாண்டியா நைட் ஆர்கனைஸ் பண்ணியிருக்கோம். அது சியால்ஸ் தாண்டியா night organise fund raising program இருக்கு. அதோட டீட்டெயில்ஸ் டாக்டர் நிதிகா அண்ட் நம்ம சேர்மன் ரொட்டேரியன் சந்தோஷ் முந்த்ரா உங்களுக்கு எல்லாம் தெளிவாக சொல்லுவாங்க. அண்ட் டாக்டர் நிதிகா இதுக்கு எல்லாம் டீட்டெயில்ஸாக உங்களுக்கு பூரா இன்னும் இதை கொடுப்பாங்க. So please, I hand over things.